வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாம்மா, இதுக்கப்புறம் இதான் நீ வாழ போற வீடு.
இல்ல பேபி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பேபி.
என்னது வலது கால் எடுத்து வச்சு உள்ள வரணுமா? யாரா அது?
அப்படிலாம் சொல்லாத, இது உங்க அண்ணி.
என்னது அண்ணியா? அண்ணி ஒழுங்கா வாய மூடின்னு போயிடுறா பண்ணி வந்துட்டான். அண்ணி அண்ணி.
சனினே கத்தாத கத்தாத, அம்மா கிட்ட பொறுமையா நானே எடுத்து சொல்லி புரிய வச்சுக்கிறேன். இப்ப எது கத்துற?
அது சரி, போன வாரம் தான் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டு அண்ணின்னு இன்ட்ரோ கொடுத்த, இப்ப இது யாருடா புதுசா இருக்கு? இதை எப்படா கரெக்ட் பண்ண?
பேபி நீ கொஞ்சம் ஒத்து, நீ கொஞ்சம் வாயை பொத்து. என்ன ரொம்ப விட்டா ஓவரா பேசினே போற. நானா உன் வீட்ல ஆடு மாடு மேய்க்க வந்தனா இல்ல உங்க நீ வாயை மூடு பேபி.
பேபி பேபி டென்ஷன் ஆகாத பேபி.
இல்ல உங்க வீட்டுல வந்து பட்டு பாத்திரம் தேய்க்க வந்தனா அது இதுன்னு பேசின்னு இருக்கிற.
டேய் என்னடா சவுண்ட் ரொம்ப அதிகமா வருது, அம்மாவை கூப்பிடவா?
பேபி பேபி ப்ளீஸ் பேபி வேணாம் பேபி, கொஞ்சம் அமைதியா இரு பேபி, இல்லைன்னா பிரச்சனை பெருசாகி போயிடும் பேபி.
ஏய் ஏய், அதுவே இன்னொரு Babyக்கு amma மாதிரி இருக்குது, அதை போய் பேபின்னு கூப்பிடுற?
ஏய் என்ன
Baby baby please baby please baby.
உனக்காக தான் அமைதியா இருக்கேன் பேபி.
டேய் டேய் முதல்ல இங்க விஷயத்த சொல்லு. இதை எப்படி நான் கரெக்ட் பண்ண? எத்தனை வருஷம் லவ்? எங்க பார்த்த? எப்படி பார்த்த? உன்னை நம்பி எப்படி வந்துச்சு?
கத்தாத கத்தாத, நானே சொல்றேன். நான் இவங்கள இன்ஸ்டால தான் பார்த்தேன். இவங்க பேரு பவானி.
இது பவ்வு கவ்வுன்னு.
ஏய் குறுக்க பேசாத, என்ன முழுசா பேச விடு. நான் இவங்கள
சனினே சனினே வெக்க மட்டும் படாத, சகிக்கல. மேல சொல்லு.
நான் இவங்கள 1 வீக்கா லவ் பண்றேன்.
அது 1 வீக் தானா?
எடா அந்த தொடப்ப கட்டை எப்ப பார்த்தாலும் கத்தினே இருக்க வேலையாகுது. ஏன் நீ அப்படி கத்துற? யார் அது?
இப்ப தெரிதா எதுக்கு கத்துனன்ட்டு? அது உன் மருமகளாம், எவனையோ ஒருத்தி இழுத்துன்னு வந்திருக்கிறான் உன் புள்ள.
இந்த பொண்ணை எங்க இருந்துடா புடிச்சிட்டு வந்த?
இன்ஸ்டாகிராம்ல புடிச்சானா.
இது என்னடா இது இன்ஸ்டாகிராம காதலு? இது எத்தனை வருஷம் லவ்?
ஒரு வாரம் லவ்வா.
இது என்னடா இது ஒரு வார காதலா?
ஒரு வார காதல் இல்லம்மா, இது இன்ஸ்டாகிராம் காதல்.
என்னடி சொல்ற? இன்ஸ்டாகிராம காதலா?
தள்ளுங்க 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 தள்ளுங்க, போய் உட்காருடா.
நீ யாருமா புதுசா?
நான் அவளோட தங்கச்சி.
அப்ப இவங்க ரெண்டு பேர் யாருமா?
இதுங்க ரெண்டாவதோட புள்ளைங்க.
என்னது புள்ளைங்களா? வாடி தங்கம் போலாம். நானே நினைச்சேன் இவனை விட்டு எப்படி பிச்சுன்னு போறதுன்னு. வாடி போலாம்.
அம்மா இருமா அம்மா, நான் வரேன். அங்கிள் நவருங்க, அங்கிள் அங்கிள் நவருங்க அங்கிள்.